தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் வந்து பேச போகிற விஷயம் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அவலமான ஒரு நிகழ்வு. இது அதாவது தொடர்கின்ற ஒரு நிகழ்வு. இது சார்ந்தும் இதை தொடர்ந்து வேறு சில விஷயங்கள் சார்ந்தும் நான் பேச போகிறேன். இது என்ன அப்படின்னாக்க, நேற்று பார்த்தோம்னா தாம்பரத்தில், சென்னையில் அருகில் இருக்கக்கூடிய தாம்பரத்தில் ஒரு நபரிடம் இந்தோனேஷியாவிலிருந்து கடத்தி வரப்பட்ட கொக்கைன் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 35 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள கொக்கைன் கைப்பற்றப்பட்டதாக காவல்துறையிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வு மட்டுமல்லாமல் வேறு சில நிகழ்வுகளை எல்லாம் மனதில் வைத்துத்தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் ரொம்ப தெளிவாக என்ன சொல்கிறாருனாக்கா, இந்த போதை பழக்கம் அப்படின்ற பிரச்சனை வந்து சமூகத்தை சீரழிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதை அதிக கவனத்துடன் எதிர்கொள்ள வேண்டும். அதை அதிக கவனத்துடன் நம்ம வந்து இதை பார்க்க வேண்டும்னு பொருள்பட பேசியிருக்கிறார். நாம் திரும்ப திரும்ப இதே டாப்பிக்கில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இப்போ திரும்பவும் போடுறோம். திரும்பவும் நம்ம என்ன சொல்லக்கூடியது அப்படின்னாக்க, இந்த போதை மருந்து, இந்த சர்க்குலேஷன், இது உட்கொள்ளுதல் அப்படின்றது அதிகரித்திருக்கிறது. இது தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. உலகளாவிய அளவிலும் கூட இது ஒரு பெரிய, சர்வதேச அளவில் இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது என்றாலும் கூட, தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இது எந்த அளவிலெல்லாம் வந்து பரவி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹையர் எஷியலான்ஸ் ஆஃப் சொசைட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த பார்ட்டிகளுக்கெல்லாம் செல்லக்கூடியவர்கள், இந்த நடிகர்கள், இவங்க மட்டத்தில் வந்து இது அதிகமாக வந்து புழக்கத்தில் இருக்கிறதுன்றது பார்க்க முடிகிறது. அதே மாதிரி அதுக்கு நேர் ஆப்போசிட் எடுத்திங்கனாக்க, சமுதாயத்தில் கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அந்த வகுப்பைச் சேர்ந்தவர்களுக்கும் இது வந்து அதிகமாகி இருக்கிறது. ஒரு பக்கம் மேல் நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இந்த கெமிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரசாயன போதை வஸ்துக்கள் அப்படின்றது வந்து அதிகமாக புழக்கத்தில் இருக்கிறது என்னும் பொழுது, நீங்கள் இந்த கீழ்நிலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து கஞ்சா இது போன்ற போதை மருந்துகள் வந்து உட்கொள்ளப்படுகிறது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்போ இதை எப்படி அட்ரஸ் பண்ணுறது? வெறும் காவல்துறையை நீங்கள் முடுக்கிவிட்டால், காவல்துறைக்கு கூடுதல் அதிகாரத்தை இதுவரையில் நீங்கள் வழங்கவில்லை, இனியாவது வழங்குவீர்கள் என்று நம்புவோம். அப்படி வழங்கப் போவதாக நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். நம்முடைய கேள்வி என்னென்னா, காவல்துறைக்கு நீங்கள் அந்த அதிகாரத்தை வழங்கினால் மட்டும் இது சரியாகிவிடுமா என்றால் இல்லை. இங்கே வந்து சமுதாயத்தில் பல கட்டங்களில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்பது காவல்துறையை வைத்து மட்டும் நீங்கள் கொண்டு வந்து விட முடியுமா, அல்லது புதிய சட்டங்களை இயற்றுவதால் மட்டும் நீங்கள் செய்துவிட முடியுமா என்றால் அதுவும் கிடையாது. அப்போது இங்கே மூன்றாவது விஷயமாக விழிப்புணர்வு அப்படின்றத தான் கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. இந்த விழிப்புணர்வு அப்படின்றத எந்த அளவிற்கு நம்ம மேற்கொண்டிருக்கிறோம் அப்படின்றத பார்க்கணும். நீங்கள் 1980களில் பாருங்கள், முக்கியமாக தென் மாநிலங்களில், அதாவது தமிழ்நாடு, கர்நாடகா இது மாதிரியான தென் மாநிலங்களில் காப்பர் டீ அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவில் விளம்பரப்படுத்தப்பட்டது. நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு சொல்லப்பட்டு, அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்ற அளவுக்கு அது கொண்டு போய் ஒரு ஒரு வீடுமாக சேர்த்தார்கள். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் அப்படிப்பட்ட சுவர் விளம்பரம் இல்லாத இடமே கிடையாது என்ற நிலை வந்து தமிழ்நாட்டில் இருந்தது. ஸோ அப்படி ஒரு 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 விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். அதனால் பலனும் கிடைத்துள்ளது. எந்த அளவிற்கு அப்படின்னாக்க, நீங்கள் இன்றைக்கி நம்முடைய மக்கள் தொகை அந்த எண்ணிக்கையை எடுத்துக்கிட்டிங்கனாக்க டிக்ரீசிங்காக தான் இருக்குது. அதாவது குறைந்து கொண்டே வருகிறது. தென் மாநிலங்களில், முக்கியமாக தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் குறைந்து கொண்டே வருகிறதுன்றது நம்மால் பார்க்க முடிகிறது. இதோடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் அப்படின்றத தனியாக வைப்போம். ஆனால் நாம் திரும்பவும் இந்த போதை மருந்து உட்கொள்ளுதல் அப்படின்றதுக்கு வருவோம். இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, இது அந்த பார்ட்டி கோயிங் சர்க்கியூட்டாக இருக்கட்டும், இல்லை கீழ்நிலையில் இருக்கவங்களாக இருக்கட்டும், இவங்கக்கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு அரசாங்கம் ஏதாவது முனைப்பை காண்பித்திருக்கிறதா என்றால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இனியாவது அந்த முனைப்பை காண்பிக்க வேண்டும். அதாவது நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றது காவல்துறையை வைத்து, இது காவல்துறையை வைத்து மட்டும் நீங்கள் ஒடுக்கிவிடக்கூடிய அல்லது குறைத்து விடக்கூடிய விஷயம் கிடையாது அப்படின்றத தான் திரும்ப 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 இந்த அரசாங்கத்திடம் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நீங்கள் இது குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரங்களை, அதாவது விவாதங்களை நீங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க வேண்டும், கொண்டு செல்ல வேண்டும். இதை செய்வதற்கு DIPR போன்ற நிறுவனங்களை நீங்கள் பயன்படுத்துங்கள். மாறாக திமுக அரசிற்கு எதிராக யார் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், திமுகவுக்கு எதிராக யார் விமர்சனம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை கண்காணிப்பதற்காக நீங்கள் அந்த DIPRஐ வைத்திருப்பீர்கள். அல்லது ஊடகவியலாளர்களுக்கு கால் பண்ணி நீங்கள் ஏன் இந்த திமுக விமர்சனம் பண்ணி இந்த செய்தியை போட்டீங்க இப்படின்னு கேட்பதற்காக நீங்கள் வந்து அந்த DIPRஐ வைத்திருப்பீர்கள் என்றால், இது வந்து உள்ளபடியே நீங்கள் மக்கள் நலன் கருதி இந்த அரசாங்கத்தை நடத்தவில்லை என்பதுதான் பிரதிபலிக்கிறது. அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த மது விலக்குத்துறை அப்படின்னு ஒரு துறையே இருக்குது. அப்போ அந்த துறைக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி என்பது எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? இந்த போதை மருந்துகள் அல்லது மதுவிற்கு அடிமையானவர்கள் இவர்களை எப்படி வந்து சீர்திருத்தம் செய்யலாம் என்பதற்காக இது வந்து பயன்படுத்தப்படுகிறதா என்ற கேள்வியும் வருது. இது ஏன் சொல்கிறேன்னா, ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னால் என்னுடைய நண்பர் ஒருவர் கோவையிலிருந்து பேசும்பொழுது அவருடைய மிக நெருங்கிய நண்பர் ஒருவர் மதுவுக்கு அடிமையாகி அவரை கொண்டு போய் இந்த ரிஹாபிலிட்டேஷன் என்று சொல்லக்கூடிய சீர்திருத்தம் செய்யக்கூடிய அந்த இடத்துல அட்மிட் செய்யப்பட்டு அந்த இடத்துல அவர் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து போனார். அப்போது உடனேயே அவர் குடும்பத்தினர் எல்லாமே வந்து அதிர்ச்சி அடைந்து அங்கே போய் பெரிய தகராறு பண்ணி நீங்கள் வந்து கொன்னுட்டீங்கன்னு சொல்லி அந்த ஓனருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு சிசிடிவியை எப்படி வந்து ரெக்கார்ட் பண்ணி காண்பிக்கணும்னு தெரியல, அந்த அளவுக்கு அவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் வரைக்கும் ஒரு மறியலே நடத்தப்பட்டு காவல்துறையெல்லாம் வந்து அப்புறம் அடுத்த நாள் காலையில் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து அவர் யோகா கிளாஸ் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது எல்லோரும் இருக்கும்பொழுது தான் அவரும் மாரடைப்பு வந்து இறந்து போகிறார் அப்படின்றது ஊர்ஜிதமாகிறது. அதனால் அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகுது. ஆனால் இதை பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இது போன்ற சீர்திருத்த நிலையங்கள், அதாவது ரிஹாபிலிட்டேஷன் சொல்லக்கூடிய இது போன்ற நிலையங்கள் ஆயிரக்கணக்கில் இயங்குகின்றன. இவையெல்லாம் ஏதாவது ஒரு கண்காணிப்பின் அடிப்படையில் இருக்கின்றனவா என்றால் இல்லை. குடிப்பழக்கத்திற்கு ஒருவர் ஆட்பட்டு விட்டார் அல்லது அடிமையாகி விட்டார் அப்படின்ற ஒரு நிலையில், அடிக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் அவர்களை கொண்டு போய் செயினில் கட்டி போடுறது, அவர்களை அடிக்கிறது, அவர்களுக்கு சாப்பாடு போடாமல் கொடுமைப்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடைபெறுகிறது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் இன்ஜெக்ஷன் கொடுத்து சிடேஷனில் வைக்கிறது, இப்படியெல்லாம் வந்து நடக்குது. அப்போ இதை கண்காணிப்பதற்கு அரசு முறையாக முனைப்பு காட்டுகிறதா என்றால் இல்லை, காண்பிக்க வேண்டும். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் 50,000 கோடி 60,000 கோடின்னு நீங்கள் வந்து ரெவன்யூ பார்க்க போகிறீங்க ஒரு துறையிலிருந்து அப்படின்னா, அந்த துறையால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் உங்களுடைய முழு செலவில் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இதுதான் தர்மமும் கூட, இதுதான் சரியும் கூட. இதை செய்கிறார்களா என்றால் இவர்கள் செய்வதில்லை அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு பில்லை போடுறாங்க, 500 கோடியோ 600 கோடியோ இந்த மது விலக்கு அல்லது மது ஒழிப்பு இந்த துறைக்கு ஒதுக்கப்பட்டு அது எங்கே போகிறது என்றே நமக்கு தெரியவில்லை. ஸோ இந்த விஷயத்தையெல்லாம் கணக்கில் கொண்டு முதலமைச்சர் அவர்கள் முதலில் ஒரு குழுவை அமைக்க வேண்டும். ஏன்னா நிறைய குழு அமைக்கிறீங்க, நீங்கள் தடுக்கி விழுந்தால் ஒரு குழு அமைக்கிறீங்க, ஆனால் இது போன்ற விஷயங்களுக்கு ஒரு குழுவை அமையுங்கள். இந்த விழிப்புணர்வை எப்படி கொண்டு செல்லலாம் மக்கள் மத்தியில் அப்படின்றதை ஆலோசிப்பதற்கு இந்த குழு பயன்படட்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த விழிப்புணர்வை நீங்களே எப்படி முன்னெடுக்கலாம் என்று யோசியுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.